அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமிர்த தர்ஷினி. தென்காசி மாவட்டம் Panpoli கிராமத்தில் உள்ள சென்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்னை ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனம் ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமெனும் கிடைக்கும் என்றால் நான் செத்தொழியும் நாளே எனக்கு திருநாளாகும். என் உயிரினும் மேலான தமிழ் மொழியை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கனவுகளின் காதலர் ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு ஓர் உரை. நான் பறந்து கொண்டே இருப்பேன். நான் பிறந்தேன் அரும்பெரும் சக்தியுடன். நான் பிறந்தேன் உயர் எண்ணங்களை செயல்படுத்த. நான் பிறந்தேன் நற்பண்புகளுடன். நான் வளர்ந்தேன் நல்ல எண்ணங்களுடன். நான் பிறந்தேன் கனவுகளுடன். நான் பிறந்தேன் ஆராய்ச்சி உள்ளத்துடன். நான் பிறந்தேன் ஆகாய உச்சியில் பறக்க. பூமியில் ஒருபோதும் தவள மாட்டேன். ஆகாய உச்சியில்தான் என் லட்சியம். பறப்பேன், பறப்பேன், பறந்து கொண்டே இருப்பேன். கனவுகளின் காதலனே, கவிதைகளின் கம்பனே, ஆராய்ச்சியின் சிகரமே, ஏவுகணை நாயகனே, நீ வாசித்தளித்த கவிதையை கொண்டு என் உரையை துவங்குகின்றேன். இந்தியாவின் கடைக்கோடி கிராமத்தில் பிறந்து இந்தியாவின் முதல் குடிமகனாய் உயர்ந்தவர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். நம் பாரத நாட்டின் 11வது குடியரசுத் தலைவராய், ஏவுகணை நாயகனாய், சிறந்த பொறியாளராய், ஆசிரியராய், மாபெரும் கவிஞராய், தமிழ் அறிஞராய், இது போன்ற பன்முகம் கொண்டவர் நம் கனவுகளின் காதலர் ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள். வான்மறை தந்த வள்ளுவரின் குறள் மீது தணியாத பற்று கொண்டவர். அவரது கவிதைகள் அனைத்தும் வாழ்க்கையின் நெறிமுறைகளை கூறும் பொன்மொழிகளால் ஆனவை. கனவு காணுங்கள், ஆனால் அது தூக்கத்தில் வருவதல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வது. ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம். இது போன்ற தன்னம்பிக்கையூட்டும் கவிதை வரிகளால் நமக்கு தன்னம்பிக்கையூட்டியவர் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். இப்பூமியில் பிறந்த அனைவரும் தினம் தினம் எண்ணற்ற கனவுகள் கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். சைக்கிளில் செல்பவனுக்கு காரில் செல்ல வேண்டும் என்ற கனவு, காரில் செல்பவனுக்கு சொந்த விமானத்தில் செல்ல வேண்டும் என்ற கனவு. ஆனால் நம் கலாம் ஐயா காரை பற்றியோ சொந்த விமானத்தை பற்றியோ கனவு காணவில்லை. அவர் கண்ட கனவு என்னவாக இருக்கும்? அவருக்கு ஏன் கனவு மீது அவ்வளவு மோகம்? சிறு வயதில் அவர் கண்ட கனவுதான் அவரை குடியரசு மாளிகைக்கு அழைத்து சென்றது. விண்ணை பற்றி அவர் கண்ட கனவுதான் அவரை ஏவுகணை நாயகனாக்கியது. குடியரசு தலைவராய் இருந்த போதிலும் அவரது கனவுகள் அனைத்தும் இந்தியாவை நோக்கியே இருந்தது. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்ற பழமொழியை மாற்றி உயர உயர பறந்து பல வெற்றிகளையும் தோல்விகளையும் சந்தித்து சரித்திரத்தை படைத்தவர். உயர ஊர்க்குருவியும் பருந்தாகும் என்று நிரூபித்து காட்டியவர் நம் கலாம் ஐயா. அக்கினி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், இந்தியா 2020. நீங்கள் எழுதிய நூல்கள் எத்தனை சிறப்பு! பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா, எத்தனை விருதுகள், எத்தனை விருதுகள் உங்களுக்கு அளித்தாலும் இந்த விருதுக்கே விருதாய் விளங்குபவர் நீங்கள். எளிமையான பேச்சும் இனிமையான வாழ்வும் எங்களை வியப்படைய செய்கின்றது. எதிர்கால இந்தியா இளைஞர்கள் கையில் என்றது என்பதை வேரூன்ற செய்தது நீங்களே.
ராமேஸ்வரத்தில் ஒரு கடைக்கோடியில் பிறந்த நீங்கள் உங்களது உழைப்பாலும் விடா முயற்சியினாலும் குடியரசுத் தலைவராகவும் விஞ்ஞானியாகவும் உயர்ந்த போதிலும் அவரது கனவுகள் அனைத்தும் இளைஞர்களை நோக்கியே இருந்தது. அதனால் தான் அக்டோபர் மாதம் 15ஆம் நாள் அவரது பிறந்த நாளை இளைஞர்கள் எழுச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. இத்தகைய நன்னாளில் இந்தியா வல்லரசு என்று கலாம் கண்ட கனவை நினைவாக்கிட அனைவரும் முயல்வோம். சாதனை பல புரிவோம், சரித்திரம் படைப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நான் உங்கள் அனைவருக்கும் இளைஞர்கள் எழுச்சி நாள் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.